கர்த்தரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, அந்த நாளிலும் விசுவாசம் என்கிற தலைப்பில் உங்களோடு பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நமக்கு போதிக்கிறது. விசுவாசம் கிறிஸ்தவத்தின் ஆணிவேர், அஸ்திவாரம் என்று கூட நாம் சொல்லலாம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது: விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஒருவன் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று விரும்பினால் அல்ல விரும்புகிறான் என்று சொன்னால் அவனுக்குள் விசுவாசம் இருக்கிறது என்று அர்த்தம். ஒருவனுக்குள் விசுவாசம் இல்லை என்று சொன்னால் அவன் தன்னுடைய மனதின்படி வாழுகிறான். தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்கிற விருப்பம் அவனுக்குள் இருக்காது. ஏனென்று சொன்னால் தேவன் உண்டு என்கிற விசுவாசம் அவனுக்குள் இருக்காது. அந்த எபிரேயர் 11:6 இவ்வாறாக சொல்கிறது, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டு என்று விசுவாசிக்க வேண்டும். முதலாவது சொல்கிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். அப்போ தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் விசுவாசம் இருக்க வேண்டும். விசுவாசம் இருக்கிறவன், விசுவாசம் உள்ளவன் தேவனுக்கு பிரியமாக வாழுகிறான். இது கிறிஸ்தவனுக்கு மாத்திரமல்ல, பொதுவாக எல்லா மனிதருக்கும் இது பொருந்தும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள் எல்லா மனிதருக்கும் இது பொருந்தும். கிறிஸ்தவர்கள் மாத்திரம் தேவனை தொழுது கொள்கிறவர்கள் அல்ல. யூதர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என்று சொல்லி எல்லா மனிதரும் தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் தான். அவர்களில் விசுவாசம் உள்ளவர்கள் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மிலும் அதிக பக்தி வைராக்கியம் உள்ளவர்கள் இருக்கிறதை நம்மால் காண முடிகிறது. ஆனாலும் கிறிஸ்தவம் என்ன சொல்லுகிறது, இதைத்தான் நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். கிறிஸ்தவம் என்ன சொல்கிறது? ஒரு பொதுவான விசுவாசம் என்னவென்று சொன்னால் தேவன் உண்டு என்கிற விசுவாசம். இந்த விசுவாசத்தை குறித்து யாக்கோபு சொல்லும்போது இவ்வாறாக சொல்கிறார்.
தேவன் ஒரு, யாக்கோபு 2:19 இவ்வாறாக சொல்லப்படுகிறது, தேவன் ஒருவர் உண்டென்று விசுவாசிக்கிறாய், அப்படி செய்வது நல்லதுதான், பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன என்று சொல்லி யாக்கோபு நிருபத்தில் தெளிவாக எழுதியிருப்பதை நாம் வாசிக்க முடிகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த பொதுவான அந்த விசுவாசத்தில் அது பிசாசுகளுக்கும் உண்டு என்று சொல்லி அவர் சொல்லும்போது இந்த விசுவாசம் எல்லாருக்கும் எல்லா மனிதர்களுக்கும் உரியது என்பதை இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ எல்லா மனிதர்களும், அதாவது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களும் தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிற மனிதர்கள் உண்டு என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போது கிறிஸ்தவம் என்ன போதிக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இந்த பொதுவான இந்த விசுவாசத்தினால், அதாவது கிறிஸ்தவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேவனாக தொழுது கொண்டு, அநேகர் செய்கிற ஒரு காரியம், தேவனாக தொழுது கொண்டு அவரை ஆராதித்து அவரையே பற்றி கொள்கிறவர்கள் ரட்சிப்பை அடைவார்களா என்பதை நாம் சிந்திப்போமா? நிச்சயமாக அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்திருந்து அவரையே உறுதியாக பற்றி கொண்டு அவரையே தொழுது கொள்கிறவர்கள் இயேசு என்கிற நாமத்தை பற்றி கொண்டு அவரையே தொழுது ரட்சிக்கப்படும். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் சித்தமுள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நிச்சயமாக ரட்சிப்பு உண்டு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் இந்த கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளவர்கள் குறைந்து போனார்கள் என்பதுதான் பரிதாபத்துக்கு உரியது கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள். ஏனென்று சொன்னால் இந்த கடைசி காலத்தில் வாழுகிற மனிதர்களுக்குள்ளாக அறிவு பெருத்து போனது. வேதம் வாசிக்கிறவர்கள் அநேகர், வேதத்தை தியானிக்கிறவர்கள் அநேகர். இவர்கள் வேதத்தை வாசித்து தியானிக்கிறபடினால் அந்த வேத வசனங்களின் மூலமாக அநேக காரியங்களை அறிந்து கொள்கிறதினாலும் அநேக சந்தேகங்களும் சம்சயங்களும் எழும்பியிருக்கிறதுனால் உறுதியான அந்த பற்றுறுதி, இயேசு கிறிஸ்துவை பற்றுறுதி எப்படி, எது விசுவாசம், எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்கிற ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடியாதபடி அநேக குழப்பங்களுக்குள்ளாக இருந்து அலைந்து திரிகிறவர்களாகவும், உலக பிரகாரமாக பக்தி மார்க்கம் என்று சொல்லியிருந்தாலும் வேஷம் தரித்து கொண்டிருக்கின்றவர்களாகவும், முழுமையான அந்த பற்றுறுதிக்குள் விசுவாசத்துக்குள் இல்லாதபடி இருக்கிற அநேக கிறிஸ்தவர்களை நம்மளால் காண முடிகிறது. அதனால தான் கிறிஸ்தவம் என்ன போதிக்கிறது, கிறிஸ்தவம் போதிக்கிற விசுவாசம் என்ன என்பதை இந்த காணொளி மூலமாக நாம் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டியிருக்கிறார் என்று நான் உங்களுக்கு சொல்லுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவம் என்ன விசுவாசத்தை போதிக்கிற முதலாவது ஒரு விசுவாசம் தேவன் உண்டு என்கிற ஒரு விசுவாசம் நான் உங்களுக்கு சொன்னேன். இது ஒரு பொதுவான விசுவாசம். இதை தொடர்ந்து வேதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், தேவன் ஒருவர் உண்டு, அவருக்கு குமாரன் உண்டு. இது அடுத்தபடியான ஒரு காரியத்தை சொல்லப்படும். தேவனுக்கு குமாரன் உண்டு.
நீங்கள் வந்து யோவான் 3:16 வாசித்து பார்க்கும்போது சொல்லப்படுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாட்டின் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சொல்லப்படும், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பி நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவரை பரிகாரியாக, பலியாக, பாவம் போக்கும் பலியாக அவரை நியமித்தார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து, அந்த குமாரனை சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்த இயேசு கிறிஸ்து, அதாவது குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிற வார்த்தையின்படி இன்னும் சொல்லப்படுகிறது. பிதா மத்தேயு 28:19 நீங்கள் வாசித்து பாருங்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் அநேக வசனங்கள் மூலமாக இதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். தேவனுக்கு குமாரன் உண்டு என்று கிறிஸ்தவன் நமக்கு போதிக்கிறது. இதுக்கு இந்த தேவனுக்கு குமாரன் உண்டு என்கிற காரியம் கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, யூதர்களும் நம்புகிறார்கள். யூதர்களும் இந்த காரியத்தை விசுவாசிக்கிறார்கள். இன்னும் கிறிஸ்தவர்கள் அல்லாத அநேகர் இப்படிப்பட்ட விசுவாசத்தின் அவர்களுடைய கற்பனையின்படி தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவர்களுடைய பாரம்பரியத்தின்படி தொழுது கொள்கிற அநேகரை நம்முடைய தேசத்தில் நம்மளால் பார்க்க முடிகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போது யூதர்களுக்கு விசுவாசம் உண்டு, தேவனுக்கு குமாரன் உண்டு என்று சொல்லி. ஆனால் வேதம் இன்னொரு காரியத்தை சொல்கிறது, தேவனுக்கு குமாரன் உண்டு, அந்த குமாரன் இயேசு கிறிஸ்து. இது அடுத்தபடியான ஒரு விசுவாசம். தேவனுக்கு குமாரன் உண்டு, அது இயேசு கிறிஸ்து என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் போதிக்கிறது. இதைத்தான் யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர்களுக்கு தெரியும், அறிந்திருந்தார்கள், தேவனுக்கு குமாரன் உண்டு, அது மேசியா என்பதை அறிந்திருந்தார்கள். அவர் வருவார், நம்மை ரட்சிப்பார் என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் அதை எதை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால், மத்தேயு 27ஆம் அதிகார 63, 64 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு பிரதான ஆசாரியருடைய முன்பதாக நிறுத்தின போது அந்த பிரதான ஆசாரி அவரை குற்றப்படுத்தும்படியான சரியான சாட்சிகள் எதுவும் அவனுக்கு கிடைக்காதிருந்த அந்த சூழ்நிலையில் பிரதான ஆசாரியன் இயேசு கிறிஸ்துவை நோக்கி, அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகி கிறிஸ்து தானா? அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன் என்றான். அதற்கு இயேசு, நீர் சொல்லுகிறபடிதான், அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவன் தேவன் பேரில் ஆணையிட்டு கேட்கிறேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கேட்கிறார். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீர் சொல்லுகிறபடிதான் என்று சொல்லி அதை ஒத்துக்கொண்ட போது அந்த ஒத்துக்கொண்ட அந்த வார்த்தையே குற்றமாக தீர்க்கிறார். தேவ தூஷணம் சொன்னான், தேவனுடைய குமாரன் என்று தன்னை சொன்னபடினால் தேவ தூஷணம் என்று சொன்னான் என்று சொல்லி அந்த ஒரே வார்த்தையின்படி அவரை குற்றவாளியாக தீர்க்கிற அந்த காரியத்தை நம்மால் பார்க்க முடியுது. அவர்களுக்கு விசுவாசம் உண்டு, தேவனுக்கு குமாரன் உண்டு என்று சொல்லி, ஆனாலும் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பதுதான் பரிதாபம். ஏனென்று சொன்னால் அது அவர் இன்றைக்கு அவருடைய கண்களுக்கு மறைவாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட போது அவருடைய கல்லறையிலே காவலை வைத்தார்கள். காவல் காத்து கொண்டிருந்த சேவர்களுக்கு முன்பதாக தேவதூதர்கள் தோன்றி கல்லறையில் உள்ள கல்லை புரட்டிப்பட்ட போது சேவர்கள் மரித்தவர்கள் போல விழுந்து கிடந்தார்கள். அந்த சேவர்கள் இந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு பிரதான ஆசாரியரிடத்தில் சந்தித்து சம்பவத்தை சொன்னபோது அந்த சேவர்களுக்கு பணம் கொடுத்து அவரை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் வந்து பிலாத்துவுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு பொய் சொல்ல சொன்னார்கள். இந்த சம்பவம் தான் இன்றைக்கும் யூதர்களுக்குள் பேசப்பட்டு வருகிறது என்று சொல்லி நீங்கள் மத்தேயு 28 அதிகாரம் 13வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அதில் தெளிவாக சொல்லப்படும். இந்த காரியம்தான் இன்றைய வரைக்கும் யூதர்களுக்குள்ளாக பேசப்பட்டு வருகிறது. அவர்கள் இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரனாக ஏற்றுக்கொள்ள, ஆனால் நாம் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரனாக ஏற்றுக்கொண்டு அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிறவன் தான் கிறிஸ்தவன். கிறிஸ்துவுக்கு பிரியமான முதலாவது நான் உங்களுக்கு சொன்னேன், பொதுவான ஒரு விசுவாசம் அது தேவன் உண்டு என்று சொல்லி, அதை அடுத்து தேவனுக்கு குமாரன் உண்டு என்று சொல்லி, அதை அடுத்து அந்த குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி விசுவாசிக்கணும். கிறிஸ்தவத்தின் விசுவாசத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாக. இது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு காரியம் கிறிஸ்தவம் போதிக்கிறது என்னவென்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் உண்டு. இது அடுத்தபடியான ஒரு விசுவாசம். பரிசுத்த ஆவியானவரை பற்றி அநேக காரியங்கள் வேதாகமத்தில் நாம் அறிந்து கொள்ளலாம். அது ஒரு கற்பனை அல்ல, பரிசுத்த ஆவியானவர் கற்பனை அல்ல. அதை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேத அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அவர் பிதாவினிடத்திலிருந்தும் குமாரனிடத்திலிருந்தும் புறப்படுகிறவர் என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது யோவான் 14ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனங்களை நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகி வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சத்திய ஆவியாகி வேறொரு தேற்றரவாளன், தேற்றரவாளன் என்பதற்கு பரிந்து பேசுகிறவர் என்றும் துணையாளர் என்றும் பொருள்படும்படியாக அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 16:13 நீங்கள் வாசித்து பார்க்கும்போது சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என்னுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்காக, நீங்கள் என்னுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். மிகவும் அருமையான ஒரு வார்த்தை. நீங்கள் என்னுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள், அப்பொழுது நான் உங்களுக்காக பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுவேன், அவர் உங்களுக்கு சத்திய ஆவியாக வேறொரு தேற்றர் என்றென்றைக்கும் உங்களுடனே இருப்பதற்காக. கிறிஸ்தவம் பொறுமையாக தாழ்மையாக அமர்ந்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமாக அவர் நமக்கு தர வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. நாம் பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்க வேண்டும். அதற்கு முன்பதாக நாம் இயேசுவில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். அந்த சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ள நம்மை நடத்துவார். வசனம், நாம் கைக்கொள்கிற வசனம் நம்மை நாம் வசனத்தின்படி நாம் நடக்க வேண்டும். முதலாவது வசனத்தின்படி நாம் நடக்கும்போது ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படும். ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் போது சகல சத்தியத்துக்குள். தொடக்க காலத்தில் நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்து பாருங்கள், எல்லாருக்கும் இது தாராளமாக சம்பூர்ணமாக பொழிந்தருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவருடைய அனுக்கிரகம் இந்த கடைசி காலத்தில் ஏன் வெளியே அதிகமாக இல்லை என்று சொன்னால், வசனத்தை கைக்கொள்கிறவர்கள் இன்றைக்கு மிகவும் குறைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சிக்கிறவர்கள் அநேகம் உண்டு. ஆனால் வசனத்தை கைக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? கிறிஸ்துவுக்கு பிரியம் நாம் நன்கு சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். நாம் வசனத்தை கை கொள்ளும் போது நிச்சயமாக அவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் போது, காத்திருக்கும் போது அவர் சத்திய ஆவியாகி தேற்றரவாளனை நமக்கு தந்தருளுவார். அவர் என்றென்றைக்கும் நம்மோடு வாசம் பண்ணுகிறவராக இருக்க. இன்னும் அவரை குறித்து சொல்லும்போது அந்த ஆவியானவரை, சத்திய ஆவியாகி தேற்றரவாளனை, பரிசுத்த ஆவி உலகம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த சத்திய ஆவியானவரை உலகம் காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடினால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவரை அறிந்து கொள்ள முதலாவது காண முடியாது. இயேசுவை கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கு அங்கே விடுதலை உண்டு. கர்த்தரே ஆவியானவர். அப்போ இயேசு தான் நான் உங்களை திக்கிட்டவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்ன இயேசு தான் ஆவியானவர். இயேசு உருவமுள்ளவர், ஆவியானவர் உருவமில்லா. பிதாவினிடத்திலிருந்தும் குமாரனிடத்திலிருந்தும் புறப்படுகிறவர் என்று சொல்லி வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அது சொல்லப்படுகிறது.
அப்போஸ்தலர் 2:33 பேதுரு சொல்லும்போது இவ்வாறாக சொல்கிறார், அவர் தேவனுடைய வலது கரத்தினால் உயர்த்தப்பட்டு பிதா அருளிய வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கிறதும் கேட்கிறதுமாகி இதை பொழிந்தருளினார் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் விசுவாசத்தோடு கேட்கும்போது நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தர இயேசு கிறிஸ்து போதுமானவராய் இருக்கிறார். ஆனால் வசனத்தை கை கொள்ளும்போது அதை நாம் பெற்றுக்கொள்வோம். இதில் பொறுமையை காக்க வேண்டியது நமக்கு மிகவும் கடமையாக இருக்கிறது. கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் அவசரம், சீக்கிரம் என்கிற ஒரு காரியத்தில் சிக்கி கொண்டிருக்கிறானே அல்லாமல் பொறுமையாக அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறிந்து கொள்கிறேன் என்கிற இடத்தில் இருப்பவர்கள் மிகவும் குறைவுள்ளவர்களாக இருக்கு. கிறிஸ்தவம் போதிக்கிற விசுவாசம் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். இப்படி ஒரு விசுவாசத்தை நாம் இப்படி விசுவாசிக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தவறான விசுவாசம் தண்டனைக்குரியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும்போது ஒரு உவமையில், தாலந்துகளை குறித்த உவமையில் அந்த ஒரு தாலந்தை பெற்றவன் தவறாக அவன் அறிந்து வைத்திருந்தான். எஜமானனை குறித்து தவறாக அறிந்து வைத்திருந்தபடியினால் அவன் தண்டனைக்குரியவனாக தீர்க்கப்பட்டதை நாம் அறிந்து கொள்ளலாம். நாம் தவறாக அறிந்து கொள்ளும்போது தண்டனைக்குரியவர்களாக இருக்கிறோம். நாம் கைவிடப்பட சூழ்நிலை உண்டாகும். கடைசி காலத்தில் வாழ்கிற நாம் கைவிடப்படாமல் கர்த்தரை பற்றி கொள்ளும் போது நிச்சயமாக அவர் நமக்கு நன்மைகளை செய்ய வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். பொதுவான விசுவாசத்தின் அடிப்படையில் கிறிஸ்தவர்கள் இயேசுவை மாத்திரம் பற்றி கொண்டாலே அவர்களுக்கு ரட்சிப்பு நிச்சயம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் மிகவும் நலிந்து போனார்கள், குறைந்து போனார்கள் என்பதுதான் பரிதாபத்துக்குரிய ஒரு காரியம். அநேக காரியங்களை அறிந்து கொள்ள கிறிஸ்தவம் இன்றைக்கு விரும்புகிறது. ஆனால் கை கொள்ளுகிறது, எதை கை கொள்கிறோம்? எந்த காரியங்களை நாம் கை கொள்கிறோம்? வசனத்தை எவ்வளவு கை கொண்டிருக்கிறோம்? ஒரு வசனத்தையாவது நம்முடைய வாழ்க்கையில் கை கொள்ள நம்மளால் முடிகிறதா? இதுதான் பிரயாசம் கர்த்தருடைய பிள்ளைகளை. இவைகளை நாம் கை கொள்ளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். இந்த பதிவின் மூலமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால் சில காரியங்களை உங்களோடு பேசினேன். வருகிற நாட்களிலும் தொடர்ந்து அநேக காரியங்கள் குறித்து பேச வாஞ்சிக்கிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.